கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஆசீர்வாதத்தின் விடியல் என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்ச்சியிலே இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியான தேவனுடைய வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 57ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம், அவர்களை குணமாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். குணமாக்குதல் என்று சொல்லக்கூடிய காரியம் நம்முடைய வாழ்க்கையில் பல காரியங்களில் குணமாக்குதல் என்று சொல்லக்கூடிய காரியத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நோயிலிருந்து சுகம் கொடுப்பது மாத்திரம் குணமாக்குதல் கிடையாது. லூக்கா 15ஆம் அதிகாரத்தில் இளைய குமாரனை குறித்து நாம் பார்க்கிறோம். தகப்பனாலே ரொம்ப நேசிக்கப்பட்டவன். தகப்பன் கேட்டவுடனே அவனுக்கு பொருளாதாரத்தின் பங்கு கொடுத்து, சொத்துல பங்கு கொடுத்து அவனை அனுப்பிவிட்டான். ஆனால் அவன் தூர இடத்துல போய் அவன் ஆத்துமாவை அழித்து போட்டான், சொத்தை அழித்து போட்டான். ஒன்றுமற்ற நிலைக்குள்ளாக அவனுடைய வாழ்க்கை கடந்து போய்விட்டது. அவனுடைய வாழ்க்கையிலே அவனை குணப்படுத்தினால்தான் அவன் தகப்பனோடு இருந்து வாழ்வான் என்று சொல்லக்கூடிய அந்த காரியம் கர்த்தருக்கு நன்றாக தெரியும். எனவே அன்றைக்கு அந்த மகன் கேட்டபோது தகப்பன் சொத்தை கொடுக்க முடியாத காரியத்தை செய்ததும் கர்த்தர் தான். அதை கொண்டு போய் அவன் சீரழித்து வேதனைப்பட்ட போது பொறுமையாய் காத்திருந்து அவன் வேதனைப்பட்டு அந்த பன்றிகள் தின்னக்கூடிய தவிடு கூட கிடைக்கவில்லை என்று சொல்லும்போது தான் தகப்பனுடைய வீட்டை குறித்து நினைக்க முடியாத சிந்தை, அப்பொழுதுதான் அவன் குணமடைந்தான். எனவே குணமடைதல் என்று சொல்லக்கூடிய காரியம் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற தாறுமாறான வாழ்க்கை, பாவம் நிறைந்த வாழ்க்கை, மனசும் மாம்சம் விரும்பின வாழ்க்கை, இவை எல்லாவற்றிலிருந்து நம்மை விடுவிக்கிற தேவன் அவர் ஒருவரே. அதுதான் குணமாக்குதல் என்று சொல்லக்கூடிய காரியம். எத்தனையோ பிள்ளைகள் ரட்சிக்கப்படாத இருக்கிறார்கள். ரட்சிக்கப்படுகிறதே குணமாக்குதல் தான். இந்த ரட்சிப்பின் அனுபவத்துக்குள்ளே அவர்களை கொண்டு வருவதற்காக பல விதத்திலே கர்த்தர் அவர்களோடு இடைப்பட்டு அவருடைய தவறான வாழ்க்கையை அவர் புரிந்து கொள்ளும்படியாகவும் தங்கள் வாழ்க்கையை தாங்களே இடித்து போட்டு விட்டார்கள் என்று சொல்லக்கூடிய காரியத்தை உணர்ந்து, ஐயோ என்னாலே என் கையாலே என் வாழ்க்கையை இடித்து போட்டு விட்டேன்னு சொல்லி அவர்கள் மனம் வேதனைப்பட்டு துக்கப்பட்டு அவர்கள் மனம் திரும்பி தேவனுடைய சமூகத்தில் ஆண்டவரே எனக்கு இன்னொரு சந்தர்ப்பத்தை தாரும் என்று சொல்லக்கூடிய அந்த சூழ்நிலைக்குள்ளாய் நடத்துகிற நம்முடைய தேவனாகிய கர்த்தர். எனவே நான் அவர்களை குணப்படுத்துவேன் என்று சொல்வது ரட்சிப்பு என்பதே ஒரு குணப்படுத்துதல் தான். ஏன்னா இந்த உலகத்தில் அந்த பாவ நோயாலே வாடிடும் நேரத்தில் அவர் மருந்தாக நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுகிற அதுதான் அந்த ரட்சிப்பின் அனுபவத்தை நம்மளுக்குள்ளே கட்டளையிடுகிற நேரம். ஏன்னா எனக்கு அன்பானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அநேக கஷ்டங்களை அனுபவித்து கொண்டிருக்கலாம், நெருக்கத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். நீங்கள் குணமடைய வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம், தேவனுடைய நோக்கம். நீங்கள் குணப்படும்படியாக அவர் காத்து கொண்டிருக்கிறார். எப்பொழுது நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இதெல்லாம் நான் தவறாய் செய்துவிட்டேன், இதெல்லாம் நான் என்னுடைய சுய புத்தியின்படி செய்துவிட்டேன் என்று சொல்லி உணர்ந்து தேவ சமூகத்தை நோக்கி பார்க்கிறீர்களோ, அதுதான் நீங்கள் குணமடைகிற நாள். 38 வருஷமாய் படுத்திருந்தவனை எழுந்து படுக்கை எடுத்துக்கொண்டு நடன்னு சொன்ன அந்த குணமடைதலும், பாவத்திலிருந்து குணமடைதலும், அதே போல் லேகியோனை அந்த பொல்லாத பிசாசு கூட்டத்திலிருந்து விடுவித்து குணப்படுத்தினதும் நம்முடைய தேவனாய் கர்த்தர் ஒருவரே. எனவே யார் யாருக்கு எந்த விதத்தில் என்ன குணப்படுத்த தேவையோ அதன்படி அவர் செயல்பட உண்மையுள்ளவராய் இருக்கிறார். எனவே இந்த கால வேளையில் உங்கள் வாழ்க்கையில் எந்த காரியத்தில் விடுதலை இல்லை, இன்னும் என் வாழ்க்கை சஞ்சலம், வேதனை, பாடு நிறைந்த இருக்கிறேன்னு சொல்லி நீங்கள் நினைக்கும் போது கொஞ்சம் கர்த்தராகிய தேவனை நோக்கி பாருங்கள். ஆண்டவரே என்னை குணப்படுத்தும் என்று சொல்லி மாத்திரம் கேளுங்க. நிச்சயமாய் அவர் உங்களை குணப்படுத்தி, உங்களை பலப்படுத்தி, உங்களை ஸ்திரப்படுத்தி ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். தேவ சமூகத்தில் விசுவாசத்தோடு ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். அநேக பிள்ளைகளோட வாழ்க்கையில் தங்கள் வாழ்க்கை நெருக்கமாக இருக்கிறது, வேதனையாக இருக்கிறது, கண்ணீராக இருக்கிறது, ஏன் இப்படிப்பட்ட பாதையில் நடந்து சென்று கொண்டிருக்கிறேன்னு சொல்லி அடிக்கடி கேள்வி கேட்டு கொண்டிருக்கிறார்களப்பா. ஆனால் இந்த பாதையில் நடந்து சென்றால்தான் குணமடைய வேண்டும் என்று சொல்லக்கூடிய எண்ணம் அவர்களுக்குள்ளே வரும். இந்த பாதையில் கடந்து சென்றால் தான், நான் குணப்பட்டால் தான் என் வாழ்க்கையில் நான் ஒரு நிறைவான வாழ்க்கை வாழ முடியும், அல்லது ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழ முடியும் என்று சொல்லி அறிந்து கொள்வதற்காக சில பிள்ளைகளை நீர் அந்த பாதையில் நடத்துகிறீரப்பா. அதுபோல் இந்த கால வேளையில் ஏன் என் வாழ்க்கையில நெருக்கம், ஏன் இந்த காரியம் என்று சொல்லக்கூடிய காரியத்திலே உன்னுடைய பிள்ளைகள் பல விதத்தில் யோசித்து கொண்டிருக்கலாம். தேவன் செய்யாதே என்று சொல்லக்கூடிய காரியத்தை செய்ததினாலே இன்றைக்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம். அல்லது தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை மிகவும் வாஞ்சையோடு செய்தனாலே ஏற்பட்ட போராட்டத்தினால் என்னை சஞ்சலப்பட்டு கொண்டிருக்கலாம். இந்த வார்த்தை, நான் உன்னை குணப்படுத்துவேன் என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தையின் நிமித்தமாய் ஆண்டவரே என்னை குணப்படுத்தும், நான் என்னுடைய சுய புத்தியை சார்ந்து வாழ்ந்து விட்டேன், அதனால் என் வாழ்க்கையை நான் இன்றைக்கு நெருக்கப்பட்டிருக்கிறேன்னு சொல்லி இந்த காலவில் யாரெல்லாம் உம்முடைய சமூகத்தை நோக்கி கண்ணீரோடு பார்க்கிறார்களோ அந்த பிள்ளைகள் வாழ்க்கையில் அவரை குணப்படுத்தி மீண்டுமாய் கர்த்தாவே அந்த இளைய குமாரனுக்கு கர்த்தாவே ஒரு மெல்லிய வஸ்திரத்தையும் மோதிரத்தையும் பாதரட்சையும் கொடுத்து அவனை கனப்படுத்தினீரே. அதுபோல் உம்முடைய பிள்ளைகள் யாரெல்லாம் உம்முடைய சமூகத்தில் கண்ணீரோடு நோக்கி பார்க்கிறார்களோ, நான் இப்படியாய் தவறு செய்தனால தான் இந்த நெருக்கத்துக்குள்ளே போனேன்னு சொல்லி அந்த பிள்ளைகள் வாழ்க்கையிலும் அவர்களை குணப்படுத்தி அவர்களை கனப்படுத்தி ஆசீர்வதிங்க தாவே. இயேசுவின் நாமத்துக்கு நல்ல பிதாவே, ஆமென். எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் என்றைக்கு தேவ சமூகத்தில் நீங்கள் ஏதோ ஒரு நெருக்கத்தில் இருக்கோம், விடுதலை வேணும், அது இயேசு சாமி தான் கொடுக்க முடியும் என்று சொல்லி நினைக்கிறீர்கள். அந்த நாளிலேயே கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் குணப்படும்படியான காரியத்தை செய்ய உண்மையுள்ளவராக இருக்கிறார். நிச்சயமாய் சீக்கிரத்தில் நீங்கள் பெலன் கொண்டு எழுந்து நிமிர்ந்து நிற்கும்படியான கிருபையை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிப்பார். God bless you.